டக்குன்னு பார்த்த உடனேயும் காளைன்னு ஏதோ ரஜினி மூவில ரஜினியோட அந்த ஃபர்ஸ்ட் என்ட்ரி குடுக்குற மாதிரி இருக்கு.
Of course, we both are great Surya fans.
அப்புறம் ஃபைட்டிங் சீன்ஸ் நெறைய இருக்கும்னு நெனைக்கிறேன்.
ஃபைட்டிங்.
அருவாலாம் இருந்துச்சு அதெல்லாம்.
லைக் லைவ் ஆக்ஷன் மாரி நெறைய இருக்கும்னு நெனைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் போஸ்டர் பார்த்து எனக்கு சூர்யான்னு எனக்கு ரெகக்னைஸ் ஆகல.
Okay.
But probably it could be very different, what we are not expecting அந்த மாதிரி இருக்கலாம்.
Yeah.
சி எங்களுக்கு அந்த பழைய சூர்யா தான் பிடிக்கும். யங் ட்ரெண்ட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி அவங்க கொஞ்சம் டிஃபரெண்ட் லுக்ஸ்ல பார்க்க, ட்ரெண்டிங்கா சூர்யாவ பார்க்க ஆசைப்படுறாங்க.
ட்ரெண்டிங்.
Vaaranam Aayiram is always the
Vaaranam.
ஓ, எனக்கு Singam fan.
thing.
சிங்கமா?
Singam. <laughs>
Hi.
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 உங்க பேரு?
Janvi.
Janvi.
2 பேரும் பேருமேவா? என்ன சொல்றீங்க?
<laughs> அவ பேரு சந்தியா, என் பேரு ஜான்வி.
John.
பாத்தீங்களா? மாத்தி சொல்றீங்க. சரி ஓகே. இப்ப சூர்யாக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு வந்து பர்த்டே. இவர் பர்த்டே அன்னைக்கு ஒரு டீசர் ஒண்ணு வந்து ரிலீஸ் நீங்களும் சொல்லிடுங்க.
Happy birthday Suriya.
Happy birthday Suriya.
Okay. ஒரு டீசர் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் லுக் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமா.
பிளாக் ட்ரெஸ்ல ஒரு மாதிரி மாஸா, ஒரு மாதிரி கிளாஸா இருந்திருக்கும். அப்படி. அத பாக்குறப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு?
Actually, director RJ Balaji இல்ல. I think if he does it, then it will be amazing. And of course, we both are great Surya fans. So I think but last movies விட இந்த மூவி கொஞ்சம் அதிகமா எக்ஸ்பெக்ட் பண்றேன்.
எக்ஸ்பெக்ட் பண்றீங்க. நீங்க?
சேம் அதுதான்.
சேம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்க ஏதாச்சும் சொல்லணும்.
ஆக்சுவலி அந்த ஃபர்ஸ்ட் போஸ்டர் பார்த்து எனக்கு சூர்யான்னு எனக்கு ரெகக்னைஸ் ஆகல.
Okay.
But probably it could be very different, what we are not expecting அந்த மாதிரி இருக்கலாம்.
Yeah.
இப்ப சூர்யாவோட பாத்தீங்கன்னா, அந்த லவ் படம்லாம் முன்னாடி பாத்திருப்பீங்க. காக்கா காக்கா, Surya Jyothika.
Actually, we are expecting something like that too. <laughs> But our commercial படத்துக்கு போயிட்டாரு.
Okay. என்ன மாதிரி ஒரு ஓகே. என்ன மாதிரி ஜானர் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது லவ்வா இல்லைன்னா கொஞ்சம்
Something political would do good for the society. That's what we would.
அந்த மாதிரி இருந்தா வந்து
Yeah. Because Surya is always a very this political thing. So yeah.
political. நீங்க?
எனக்கு ரொமான்ஸ் தான் சூர்யானா.
ரொமான்ஸ். ஒரு சாக்லேட் பாய் அப்படின்றதுனால. என்ன படம் ஆக்சுவலா சூர்யா பண்ண படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னா? ஒரு ஃபேவரட் மூவி ஏதாச்சும்?
எனக்கு
I think the Vaaranam Aayiram is always the
Vaaranam.
ஓ, எனக்கு Singam fan.
thing.
சிங்கமா?
Singam. <laughs>
கொஞ்சம் மாஸ் ஹீரோ நான் மாசா பிடிக்கும் நினைக்கிறேன்.
Singam 1. Singam 1 is more,
Singam 1 actually 1.
So அதுகிட்ட கொஞ்சம் லவ் ஐ மீன்ல அந்த
yeah.
ஆமா ஆமா.
அனுஷ்கா வித் பயங்கரமா காம்போ நல்லா
Yeah, exactly. Yeah. And then the Munbe Vaa thing.
Okay okay. அந்த இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
Yeah. Yeah.
Okay. Thank you. அவ்வளவுதான்.
Thank you.
Thank you.
Hi ma'am.
Hi.
உங்க பேரு?
சுபா.
சங்கமித்ரா.
அக்ஷயா.
இப்போ என்னன்னா நம்ம இன்னைக்கு சூர்யா சாரோட பர்த்டே ஓகேங்களா. இன்னைக்கு வந்து ஒரு டீசர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவரோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்கு அது?
டக்குன்னு பார்த்த உடனேயும் காளைன்னு ஏதோ ரஜினி மூவில ரஜினியோட அந்த ஃபர்ஸ்ட் என்ட்ரி குடுக்குற மாதிரி இருக்கு. போஸ்டர் கூலியா? கூலி. அந்த மூவியோட சடனா பார்த்தா அப்படி தோணுது.
ஓகே.
பட் இது வந்து கொஞ்சம் யூனிக்கா தான் இருக்கு. சூர்யாவுக்கு அது ஒரு யூனிக்கா தெரியுது.
ஓகே.
டிஃபரெண்ட்டா இருக்கு.
சூர்யா சார் பிடிக்குமா உங்களுக்கு?
ஆ, பிடிக்கும்.
உங்களுக்கும் பிடிக்குமா?
ஆ, பிடிக்கும்.
ஓகே. இத நீங்க பார்த்திருப்பீங்க அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர். எப்படி இருக்கு அது பார்க்கறப்ப அந்த பிளாக் Dress?
ஆ. கெத்தா இருக்கு. அப்புறம் ஃபைட்டிங் சீன்ஸ் நெறைய இருக்கும்னு நெனைக்கிறேன்.
ஃபைட்டிங்.
அருவாலாம் இருந்துச்சு அதெல்லாம்.
லைக் லைவ் ஆக்ஷன் மாரி நெறைய இருக்கும்னு நெனைக்கிறேன்.
ஆ, ஓகே. என்ன ஜானர்ல இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட்ல நீங்க வாரணம் ஆயிரம் அது அந்த பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த காக்கா காக்கா அப்படிலாம் படம் சூப்பரா இருந்தது. சோ அந்த மாரி ஜானர்ல இருந்தா சூப்பரா இருக்குமா? இல்ல கொஞ்சம் மாஸ் இந்த ரோலெக்ஸ் அந்த மாரிலாம் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
2ம் சேர்த்து இருந்தா நல்லாருக்கும்.
Mass and commercial and love எல்லாமே சேர்த்து இருந்தா.
yeah.
எல்லாம் சேர்த்து இருந்தா நல்லாருக்கும்.
நீங்க மேம்? நீங்க எப்படியும் அந்த படம்லாம் பார்த்திருப்பீங்க.
ஆஃப் கோர்ஸ் அவங்க ஆமாமா. கண்டிப்பா.
சோ நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றது ஏதாச்சும் இருக்கா?
சி, எங்களுக்கு அந்த பழைய சூர்யா தான் புடிக்கும். யங் ட்ரெண்ட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி அவங்க கொஞ்சம் டிஃபரெண்ட் லுக்ஸ்ல பார்க்க ட்ரெண்டிங்கா சூர்யாவ பார்க்க ஆசைப்படுறாங்க.
ட்ரெண்டிங். Okay.
Because still he is looking so good and young.
Okay.
So of course he can take any role.
ah. Okay. நீங்க அதாவது நீங்க சூர்யா பார்த்த படத்திலேயே எந்த படம் உங்களுக்கு ரொம்ப புடிச்ச படம்? ஃபேவரைட் படம் அப்படின்னா?
அம் எனக்கு தெரியலையே.
அவங்களுக்கு டக்குன்னு நேம் சூர்யா மூவிஸ் எல்லாமே தெரியும்.
நாங்க
ஏன் வரலன்னா நாங்க we are settled in US.
Okay. Okay, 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 okay.
ஆமா.
So நாங்க ரேரா மூவிஸ் பார்ப்போம். பட் அப்ப கூட சூர்யாவோட மூவிஸ் நெறைய பார்ப்பாங்க.
Okay.
அந்த நேம்ஸ ஏன் சடனா சொல்ல வரலன்னா, நாங்க யுஎஸ்ல இருக்கனால அவங்களுக்கு தமிழ் மூவிஸோட அந்த நேம்ஸ் வந்து மைண்ட்ல இருக்கு இல்ல.
மைண்ட்ல இருக்காது.
அதுதான் வேற ஒண்ணு.
நெறைய சூர்யா படம் பார்த்துருக்கோம்.
They like Suriya.
பேரு மறந்துருச்சு.
பேர் மறந்துருச்சு.
பேரு மட்டும் ஞாபகம் இல்ல. பட் ஆனா சூர்யா பிடிக்கும்.
ஆமா, புடிக்கும்.
ஆ, பிடிக்கும்.
நல்லாருக்கும். படம்லாம் நல்லாருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கும். Okay. Thank you.
Thank you.
Yeah.
Okay. ஒரு